விருச்சகராசி பெண்கள் பல பிரச்சனை இருக்கும், விரல் விட்டு எண்ணிட முடியாது. ஏராளமான கஷ்டங்கள், அதாவது திரும்பிய திசையெல்லாம் பிரச்சனை. எதை தாங்க பெருசாங்க நம்ம எடுத்துக்கிறதுன்னு தெரில. ஒரு பிரச்சனை பெருசுன்னு நினச்சா அதை விட இரட்டிப்பு பெருசாக இன்னொரு பிரச்சனை வருது. ஒரு பிரச்சனை முடிக்கிறதுக்குள்ளே அடுத்தடுத்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி மனசை போட்டு குழப்பிப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி பெண்கள் கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. சேம் டைம் அதிகமாக எதை பற்றி யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. நிச்சயமாக உங்களை பொறுத்த அளவுக்கு செயலில் தான் நீங்கள் பலம், சரிங்களா? ஏன்னா விருச்சகம் அப்படின்றது செவ்வாயோட வீடு, செயல்திறன் மிக்க ஒரு ராசி. காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் மறைவு ராசி, மறைவு மறைக்கப்பட்ட இடம் அப்படின்லாம். அந்த அளவுக்கு சீக்ரெட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் கூட காலமும் நேரமும் ஒத்து வராத வரலும் இவங்களுடைய திறமை வெளிப்படாது. அதுதான் வந்து உண்மை. விருச்சக ராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு ரொம்ப தந்திரமாக செயல்படுவாங்க, திறன்பட செயல்படக்கூடியவர்கள், ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு வேலையில் இறங்கிட்டாங்கன்னா, தான் மனசு வச்சுட்டாங்கன்னா அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த பிடிவாத குணமும் ஒரு வைராக்கியம் உள்ளவர்களாக இருப்பாங்க. பட் முன் கோபம் தான் இவர்களை ஒரு விதத்தில் வந்து இவர்களுடைய வளர்ச்சியும் சரி வெற்றிக்கு சில சமயங்களில் தடைப்படும். வேகம் ரொம்ப அவசியம்தான். ஆனால் அது எல்லா இடத்துலையும் இருக்கும்போது நிச்சயமாக அதனால் ப்ராப்ளம்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறது இயல்பாக உண்மை தான்.